ஆ சார், பவர் ஸ்டார் சாரா?
ஆமாம் தம்பி.
சார் மதுரையிலேருந்து பேசுகிறோம் சார்.
யார் பேசுறீங்க தம்பி?
மதுரை மதுரை தமிழக வெற்றி கழகத்துலேருந்து பேசுகிறோம் சார்.
ஆ சொல்லுங்க தம்பி.
இல்லை சார், விஜய் சாரை எதிர்த்து போட்டியிடுவேன்னு சொன்னீங்களே சார்.
ஆமாம் தம்பி.
ஏன் சார், நான் ஒரு தமிழ்நாட்டு மக்கள், நீங்கள் ஒரு திரைத்துறையில் இருக்கீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்காண்டி உச்சத்துலேருந்து ஒருத்தர் வர்றாரு, நீங்கள் சப்போர்ட் பண்ணணுமா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா சப்போர்ட் தான் தம்பி.
இது இல்லை சார், நீங்கள் என்ன சொன்னீங்க? தா விஜய் சார் எங்கே நிற்கிறாரோ நாங்கள் எதிர்த்து போட்டி போடுவேன் அப்படின்றீங்க. இது என்ன சார், நீங்கள் ஒரு திரைத்துறையில் இருக்கீங்க.
தம்பி ஐயோ கண்டிப்பா தம்பி, அவர் என் தம்பி தம்பி.
இல்லை சார், இப்போ நான் உங்களை நீங்கள் இப்போ இப்போ பாலிமரில் பார்த்தேன், பார்த்தோன்னு தான் சரி நான் உடனே அடித்தேன் நான்.
நான் தம்பிக்காக எடுத்து போட்டி விடுறேன். என் தம்பி
இல்லை நான் வந்து அவர் எங்கே இருந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன் அப்படின்றீங்க.
அதான் தம்பி, அவர் வந்து என்னுடைய தம்பி தம்பி.
ம்
தம்பிகிட்ட நான் பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. இன்னைக்கு நேரத்தில் இல்லை, அவரை வந்து பத்து வருஷமா எனக்கு தெரியும்.
இல்லை சார், உரிமையாக தம்பியை நீங்கள் வரவேற்கணுமா சார்?
சரியா?
நீங்கள் எதிர்க்கிறீங்களே அரசியல் ரீதியாக அவருக்கு நான் எதிரி அப்படின்றீங்க, அது எவ்வளோ பெரிய வார்த்தை சார்?
எதிரிலாம் எதிரிலாம் கிடையாது. நான் எதிரிலேருந்து தானே சொன்னேன். நான் சொல்லி அந்த வார்த்தையை.
இல்லை சார், அவர் ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, திமுக வந்து விஜய்க்கு எதிரி, விஜய்க்கு நீங்கள் எதிரியானா? ஆமாம், அரசியல் ரீதியான எதிரி அப்படின்னு தானே சொன்னீங்க சார்.
சரி தம்பி, விடு தம்பி. அதனால என்ன தம்பி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி.
இல்லைங்க சார், இல்லை சார், நான் இல்லை சார், நான் உங்களை தப்பாக சொல்லலை, நீங்கள் ரைட்டு. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நாங்கள் வந்து இன்னைக்கு திமுக எவ்வளோ பெரிய கட்சி, அதை எதிர்த்து இன்னைக்கு திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கவர் வந்து வராரு. அதை நம்ம வந்து மக்களுக்கு நல்ல செய்யணும் வராரு. திரைத்துறையில் அவர் எவ்வளோ எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்காருன்னு நான் சொல்ல தேவையில்ல.
ஐயோ நான் நடக்கிற ஒரு நிமிஷம் இருங்க.
ம்
அவர் நல்ல விஷயம் தான் நானும் வரவேற்கிறேன்.
சொல்லுங்க சார்.
சரியா? போட்டி இருந்தால் தான் தம்பி இப்போ ஜெயிக்க முடியும்.
சொல்லுங்க.
ஏன் தம்பி?
ஆ ஆமாங்க சார், இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் போட்டி போடலாம் சார்.
ஆ
நீங்கள் போட்டி ஏன் போடுறீங்கன்னு நான் கேட்கல.
தம்பி, அவரை
நீங்கள் அந்த துறையில் இருக்கீங்க, நீங்கள் தான் வரவேற்கணும்ல சார். உங்களை மாதிரி ஆட்கள்லாம் வரவேற்கணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஐயோ தம்பி, நான் வரவேற்கத்தான் சொல்கிறேன் தம்பி. நானும் நிற்கிறேன்.
ம்
அவர் சிறைக்குள்ள ரெண்டு பேர் நின்னா மக்கள் ஏற்றுக்குவாங்களா இல்லையான்னு அவர் ஏற்றுக்குவாங்க. சரியா? நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க.
ம் ம் வருத்தப்படலை சார்.
சரியா?
சார் நாங்கள் எதுக்கு சார் வருத்தப்படணும்? இன்னைக்கு சார், இன்னைக்கு சி ஓட்டு இருக்காங்க கருத்து கணிப்புல நாங்கள் ரெண்டாவது இடம். களத்துக்கே வரல தளபதி, அதுக்குள்ளே ரெண்டாவது இடம். களத்துக்கு வந்துட்டு அவர் தான் முதலிடம். நாங்கள் எதுக்கு வருத்தப்படணும்?
ஐயோ வரத்து சொல்ற கேளு தம்பி. இப்போ வாக்கு வாக்குவாதம் நமக்குள்ள வேணாம் தம்பி.
ம் சரிங்க சார், சரிங்க சார்.
சரியா? நமக்குள்ள நமக்குள்ள எது தேவைதான், நமக்குள்ள எதுக்கு வாக்குவாதம்
வாக்குவாதம் இல்லை சார், என்னோட தலைவரை நீங்கள் பேசும்போது நான் உங்கள்கிட்ட நாங்கள் ஏதாவது உங்களை மரியாதை குறைவா தரக்குறைவா பேசணுமா? ஏன்னா எங்கள் தலைவர் சொல்லிக் கொடுத்தது எங்களுக்கு, நம்ம வந்து யாரையுமே தவறாக பேசக்கூடாது.
தம்பி? எனக்கு உங்களுக்கு உங்களுக்கு தலைவர், எனக்கு தம்பி.
நாங்கள் உங்களை தவறாக பேசணும் சார். ம்
சரியா?
சார் சந்தோஷம் சார், நன்றி சார், நன்றி sir, thank you.
சரி sir.
Ah sir, power star சாரா?
ஆமாம் தம்பி.
சார் மதுரையிலேருந்து பேசணும் சார்.
யார் பேசுறீங்க தம்பி?
மதுரை மதுரை தமிழக வெற்றி கழகத்துலேருந்து பேசுகிறோம் சார்.
ஆ சொல்லுங்க தம்பி.
இல்லை சார், விஜய் சாரை எதிர்த்து போட்டியிடுவேன்னு சொன்னீங்களே சார்.
ஆமாம் தம்பி.
ஏன் சார், நான் ஒரு தமிழ்நாட்டு மக்கள், நீங்கள் ஒரு திரைத்துறையில் இருக்கீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்காண்டி உச்சத்துலேருந்து ஒருத்தர் வர்றாரு, நீங்கள் சப்போர்ட் பண்ணணுமா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா சப்போர்ட் தான் தம்பி.
இது இல்லை சார், நீங்கள் என்ன சொன்னீங்க? தா விஜய் சார் எங்கே நிற்கிறாரோ நாங்கள் எதிர்த்து போட்டி போடுவேன் அப்படின்றீங்க.
இது என்ன சார், நீங்க ஒரு திரைத்துறையில் இருக்கீங்க.
தம்பி ஐயோ கண்டிப்பா தம்பி, அவர் என் தம்பி தம்பி. நான் தம்பிக்காக எடுத்து போட்டி விடுவேன்.
இல்லை சார், இப்போ நான் உங்களை நீங்கள் இப்போ இப்போ பாலிமரில் பார்த்தேன், பார்த்தோன்னு தான் சரி நான் உடனே அடித்தேன் நான்.
என் தம்பி
இல்லை நான் வந்து அவர் எங்கே இருந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன் அப்படின்றீங்க.
அதான் தம்பி, அவர் வந்து என்னுடைய தம்பி தம்பி.
ம்
தம்பிகிட்ட நான் பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. இன்னைக்கு நேரத்து இல்லை, அவரை வந்து பத்து வருஷமா எனக்கு தெரியும்.
இல்லை சார், உரிமையாக தம்பியை நீங்கள் வரவேற்கணுமா சார்?
சரியா?
நீங்கள் எதிர்க்கிறீங்களா அரசியல் ரீதியாக அவருக்கு நான் எதிரி அப்படின்றீங்க, அது எவ்வளோ பெரிய வார்த்தை சார்?
எதிரில எதிரிலாம் கிடையாது. நான் எதிரிலேருந்து தானே சொன்னேன். நான் சொல்லி அந்த வார்த்தையை.
இல்லை சார், ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, திமுக வந்து விஜய்க்கு எதிரி, விஜய்க்கு நீங்கள் எதிரியானா? ஆமாம், அரசியல் ரீதியான எதிரி அப்படின்னு தானே சொன்னீங்க சார்.
சரி தம்பி, விடு தம்பி. அதனால என்ன தம்பி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி.
இல்லைங்க சார், இல்லை சார், நான் இல்லை சார், நான் உங்களை தப்பாக சொல்லலை, நீங்கள் ரைட்டு. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நாங்கள் வந்து இன்னைக்கு திமுக எவ்வளோ பெரிய கட்சி, அதை எதிர்த்து இன்னைக்கு திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கவர் வந்து வராரு. அதை நம்ம வந்து மக்களுக்கு நல்ல செய்யணும் வராரு. திரைத்துறையில் அவர் எவ்வளோ எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்காருன்னு நான் சொல்ல தேவையில்ல.
ஐயோ நான் களத்துல ஒரு நிமிஷம் இருங்க.
ம்
அவர் நல்ல விஷயம் தான் நானும் வரவேற்கிறேன்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
சரியா? போட்டி இருந்தால் தான் தம்பி இப்போ ஜெயிக்க முடியும். ஏன் தம்பி?
ஆ ஆமாங்க சார், இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் போட்டி போடலாம் சார்.
ஆ
நீங்கள் போட்டி ஏன் போடுறீங்கன்னு நான் கேட்கல.
தம்பி, அவரை
நீங்கள் அந்த துறையில் இருக்கீங்க, நீங்களாம் வரவேற்கணும்ல சார், உங்களை மாதிரி ஆட்கள்லாம் வரவேற்கணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஐயோ தம்பி, நான் வரவேற்கத்தான் சொல்றேன் தம்பி. நானும் நிற்கிறேன்.
ம்
அவர் திரைத்துள்ள ரெண்டு பேர் நின்னா மக்கள் ஏற்றுக்குவாங்களா இல்லையான்னு அவர் ஏற்றுக்குவாங்க. சரியா? நீங்க அதெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க.
ம் ம் வருத்தப்படலை சார்.
சரியா?
சார் நாங்கள் எதுக்கு சார் வருத்தப்படணும்? இன்னைக்கு சார், இன்னைக்கு சி ஓட்டு இருக்காங்க கருத்து கணிப்புல நாங்கள் ரெண்டாவது இடம், களத்துக்கே வரல தளபதி, அதுக்குள்ளே ரெண்டாவது இடம், களத்துக்கு வந்துட்டு அவர் தான் முதலிடம். நாங்கள் எதுக்கு வருத்தப்படணும்?
ஐயோ வரத்து சொல்ற கேளு தம்பி. இப்ப வாக்கு வாக்குவாதம் நமக்குள்ள வேணாம் தம்பி.
ம் சரிங்க சார், சரிங்க சார்.
சரியா? நமக்குள்ள நமக்குள்ள எது தேவைதான், நமக்குள்ள எதுக்கு வாக்குவாதம்
வாக்குவாதம் இல்லை சார், என்னோட தலைவரை நீங்கள் பேசும்போது நான் உங்கள்கிட்ட நாங்கள் ஏதாவது உங்களை மரியாதை குறைவா தரக்குறைவா பேசணுமா? ஏன்னா எங்கள் தலைவர் சொல்லிக் கொடுத்தது எங்களுக்கு, நம்ம வந்து யாரையுமே தவறாக பேசக்கூடாது.
தம்பி? எனக்கு உங்களுக்கு உங்களுக்கு தலைவர், எனக்கு தம்பி.
நாங்கள் உங்களை தவறாக பேசணும் சார். ம்
சரியா?
சார், சந்தோஷம் சார், நன்றி சார், நன்றி சார், thank you.
சரி சரி.